தினம் நாடு முழுவதும் ஈகை திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த ரம்ஜானுடைய பண்டிகை கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை காரணமாக வைத்து இன்றைய தினம் எங்களுடைய வடலூர் இஸ்லாமிய ஜமாத்தினர்கள் ஒருங்கிணைந்து எங்களுடைய பெரிய பள்ளிவாசலிருந்து ஊர்வலமாக சென்று ஈத்கா மைதானம் பெருநாள் திடலில் எல்லோரும் ஒன்று கூடி எல்லாரும் அன்பை பரிமாற்றம் செய்து பாசத்தோடு மகிழ்ச்சியோடு அந்த நன்றி கடனை நிறைவேற்றிவிட்டு மீண்டும் ஊர்வலமாக வந்து நமது வடலூர் வள்ளலார் பேருந்து திடலில் எல்லா மக்களுடைய நலனுக்காகவும் குறிப்பாக கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதை பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த நாட்டில் பன்முகத்தன்மையும் இந்திய அரசியல் சாசன அமைப்பு சட்டங்களும் அதே போன்று சகோதரத்துவமும் சமத்துவமும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற அந்த கருத்துக்களை பரிமாற்றம் செய்து அந்த எல்லா மக்களுடைய நலனுக்காக வேண்டியும் எல்லா மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வேண்டியும் உலக அளவில் அமைதி ஏற்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இந்த பேருந்து திடலில் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யப்பட்டது.